டிவியும் கழுவுவோம். என்ன டிவியும் கழுவு தான் நீட்டாக இருக்கும்டா. என்ன
பாடசாலை வந்திருக்கும் பாலகரே வரும் பவ்யமான நாடகத்தை.
ரைட், அதுக்குள்ள தண்ணியை வலிச்சு விடுங்க.
ஆமாம்,
அனைவருக்கும் வணக்கம், நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
ஓகே, இன்றைய நோக்கி நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு கோளுக்கு தான் நாங்கள் வந்து இன்று எடுத்துக்கணும். உண்மைக்குமே இன்றைய காணொளி வந்து எதுவாக அமையப்போதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு காரணமாக நாங்கள் வீட்டு வேலை கொஞ்சம் இந்த சுத்தம் பண்ண வேண்டிய கொஞ்சம் கிடக்குன்னு. அது என்ன காரணத்தால்?
திடீரென இன்றைக்கு நாளைய தினம் மாதா வாரா வீட்டுக்கு. ஒவ்வொரு வருஷத்தில் ஒவ்வொரு முறையுமே வாரதானே, ஒவ்வொரு வீடு வீடாக வாரவா.
ம் ம்
அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முதல் வேறு இடத்த போய் நாளைய தினம் எங்களுடைய வீட்டுக்கு வாரா.
முதல் வேறு இடத்த என்ன எங்கே போகுது முதல்?
தம்பி வீட்டை இன்றைக்கு போக போகிறேன்.
ஆ, அதே போல் வேறு இடத்த என்ன மாதிரி கேட்குறீங்க?
நாளைக்கு
இது என்ன கரைச்சலாக கிடக்கு என்ன? ஆ
நாளைய தினம் எங்களுடைய வீட்டுக்கு வர போகிறா.
ம்
அப்போ அவள் வரும்போது நாங்கள் வீடு கொஞ்சம் சுத்தம் செய்து அவள் வரவேற்கிறது சந்தோஷம்
அப்போ கூடுதலாக வந்து இப்போ ஒரு வருஷத்தில் இருக்க தான் மாதா வர்றது என்ன அப்படின்னு சொன்னால் இப்போ வீடு வாசலும் வந்து ஒரு வருஷத்துக்கு தான் உங்கள்கிட்ட கழுவுறதா வீடு வாசல் நித்தம் மட்டும் ஒவ்வொரு நாளுமோ?
வர்றது. அப்படி என்று நாங்கள் நித்தம் கழுவுறதா இருந்தாலும் இல்லை கிழமையில வாரம் மாதத்தில் கழுவினாலும் நாங்கள் மாதா வரும்போது அது முதல் நாள் நாங்கள் கழுவி சுத்தம் செய்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்துறது எங்களுடைய மன திருப்தி.
ம் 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 கண்டிப்பாக உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா மற்றது இனிமேலும் வந்து மழை காலங்களும் தானே. அப்போ உண்மைக்குமே நானும் வந்து வீட்டில் வந்து சொல்லியிருந்தேன் அம்மாவுக்கு, அம்மா மாதா வந்தாலும் சரி கண்டிப்பாக நாங்கள் என்ன செய்யணும், மழை காலங்களில் பாம்பு பூச்சி அப்படின்னு எங்கள்கிட்ட வீட்டுக்கு பக்கத்துல பெரிய பத்தையெல்லாம் இருக்குது. அப்போ அந்த ஒரு இதில் வீடு வாசல் கொஞ்சம் துப்புரவாக இருக்கிற வந்து உண்மைக்குமே நல்லது தானே. என்ன சொல்கிறீங்க?
ஓ
வீடு வாசல் துப்புரவாக இருக்கிற நல்லமோ கூடாதோ?
ஓ அல்லம்.
நல்ல. ஓகே, அப்போ உண்மைக்குமே அதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல் எல்லாத்தையுமே வந்து வடிவாக க்ளீன் பண்ணி நீட் பண்ணி அதோட வீடியோ வந்து எடுப்போம் தான் எங்களோட ஐடியா. நம்ம
அதுக்கு தான் இன்னொரு பேர் சொல்லட்டுமே.
சொல்லுங்க, நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம்.
மற்றது இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரெண்டாவது ஆண்டு யூடியூப் சேனல் திறந்து ரெண்டாவது ஆண்டு நாள் இன்றைக்கு.
ஆ
அதாவது ஐயா இறந்தும் ரெண்டாவது வருஷம் நாங்கள் செய்யலை, என்ன தம்பியாக செய்கிறபடியா. அப்போ எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷ நாள் தான் இன்றைக்கு. இன்றைய பொழுது நாங்கள் வீடு கழுவுறதோடு முடிக்கிற வண்டி இல்லை, எங்களுக்கு மறக்க முடியாத நாளும் இன்றைய தினம்தான்.
சரி, ஓகே. அப்போ உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்களும் வந்து இதில் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் நாங்களும் வந்து வீடு வாசல் எல்லாத்தையும் வந்து நாங்கள் துப்புரவு செய்வோமே. நம்ம போய் இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ யாரை நாங்கள் ஒரு ஆளை வந்து நான் கூப்பிட்டுருக்கோம். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா கூடவே வந்து இல்லை. ஏன்றதுன்னா உண்மையாக கொஞ்சம் அப்பா கொஞ்சம் பிஸி ஆகிட்டார். அப்போ அதனால் வந்து இப்போ ஜெயராசனை வந்து எங்கள் அப்பாவோட நின்று நின்றவர். அப்போ அம்மாவை கேட்டிருந்தா ஜெயராசனை வாங்குவோம், நாங்களும் கலந்துரையாடி கொஞ்சம் வீடு வாசலில் கொஞ்சம் துப்புரவு செய்வோம் பண்ணுற மாதிரி. ஏன்னு சொன்னால் வீடியோக்களும் தெரியும், நான் தான் சில எங்களை மாறி மாறி எடுக்க வேண்டி வரும். இப்போ வந்து திடீர்னு சுக்கு வந்து சைக்கிளில் போய் கொண்டிருந்தபடியாக அம்மா கூப்பிட்ட கையோட வந்து ஒரு மறுப்புமே சொல்லாமல் சுக்கு வந்து வீடியோ வந்து எடுத்து கொண்டு நிற்கிறேன். உண்மைக்குமே சுக்குக்கும் இந்த இடத்த நாங்கள் ஒரு நன்றி கடனை ஒருக்கா நாங்கள் அதில் செலுத்தி விடுவோம். சரியா? அப்போ நாங்கள் இப்போ வீடு வாசலில் வந்து சூப்பராக சண்டி கட்ட பாருங்க, இப்படி கட்டி கண்டு ஏ இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கட்டாங்க உன் மேலே. ஆ இங்கே வந்து வேறங்க வீடு எப்படி கிடக்கண்டு இதெல்லாம் இருக்கா. முந்தி போட்ட தொப்பி இப்போ போடையில.
மூடி நான் எடுத்துட்டு கொண்ட வையும்.
சாச்சி இஞ்சா தொப்பி போடும் வாங்க, தொப்பி போட்டுவிடும் வாங்க, இங்கே வாங்க, ஓடியா சும்மா போட்டுப்பா அப்படிங்கன்னு பா. ம் போடுங்க. ரைட், பாக்ஸோலேயும் தூக்கணுமே நம்ம.
ஆமாம்.
எங்கிது இளமை
இங்க பூச்சாடி
ம்
பூச்சாடி இதுபோல் கொண்டு அங்கே சைட்டாக வைப்போம், புறம் எல்லாம் எடுப்போம் என்ன.
பெஞ்சு
ரைட்,
தம்பி டைரி ஐ ஓகே.
என்னது எல்லாத்தையும் காட்டுங்க அங்கே வீடியோவில். ஐங்க காட்டுங்க ஐங்க. இதை நேற்றே ஒன்றும் கொழுவான் விட்டுக்கலாம்.
என்னங்கோ அது கொண்ட அப்பா பாட்டு போடுறது எல்லோ.
ஆ
அப்பா அதுதான் சசி இந்த மோட்டர் சைக்கிள் எல்லாம் கொண்டு தூரம் விடுவோம் என்ன சாசி.
அதான்
இந்த மோட்டர் சைக்கிள் அவ்வளோ விலையான போகிறோம் கொண்டு விடுங்கோவேன் கவனமா புரியாது.
இது அம்மா தூக்குவீங்களோ?
நானும் ஆமாம் தூக்கமா
அப்போ இன்னொன்று தூக்குற தனியாக தூக்கிடலாம்.
ஏதாவது என்ன வரட்டும்.
நான் தூக்குவேன் நான் தூக்குவேன்.
தூக்குவீங்களோ? தூக்குங்க அம்மா. அப்போ தசியா தூக்குங்க, தசியா தூக்குங்க. ம் தூக்குங்க.
இல்ல தூக்கல.
ம் சரி.
இந்த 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 கயிறு பிடிக்கிற அப்படியம்மா. ரைட் ரைட் ரைட்,
ஏ
கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குமில்ல.
ரைட், இதே தூக்கினா சரி, இதே தூக்கினா சரி.
மேலே தூக்கி
ம்
இப்பதான் வடிவா இருக்கு.
ஆமாம், இது தூக்கிடலாம்.
வா.
ஆ
இன்னும் கொஞ்சம் பாருங்க.
தூக்கல. ஓ ஓ நான் தூக்கல.
வேற சின்ன கொண்டு
ரைட்,
என்னால தூக்கலாம்.
பாட்டு படிங்கோ தசியார், பாட்டுக்கு ஆடுங்க. ஆட்டு டான்ஸோட போவோம், ஆடுங்க பாட்டுக்கு ஆடுங்க.
ஆ
சிரிக்கக்கூடாது, படிக்கணும், பாடுங்க ஆடுங்க.
இவ பள்ளிக்கூடத்தில் நாடகத்துக்கு போயிருந்தவா. இவ இந்த ஸ்கூல் வந்து ரெண்டாம் இடத்தை பெற்றிருக்கு.
ஓ, கூட்டத்திலே மரியாதை.
அப்பா வலயத்திலேயும் கோட்டத்திலேயும் ரெண்டாம் இடம்.
அப்போ நோம்பில் ஒரு பாட்டு கொண்டு ஆடுவோம். சசியா சசியா மட்டும் ஆடுங்க, அவங்கள இறங்குங்க அம்மா.
எந்த ஸ்கூலில் புட்டல மகாவித்யாலயம்.
ஆ மஞ்சள் வாங்க. ஆ ஆடுங்க பாப்போம், ஆடுங்க பாட்டுக்கு. அண்டை படித்த பாட்டுக்கு ஆடுங்க.
பாடி பாடி அப்படி சொட்டு கட்டதான்
பாடசாலை வந்திருக்கும் பாலகரே பேரும் பவ்யமா நாடகத்தை நடத்தி விட்டோம் நாமும். பாடசாலை வந்திருக்கும் பாலகரே பேரும் பவ்யமா நாடகத்தை நடத்தி விட்டோம் நாமும்.
வாங்கோ.
கூடி வந்தார் கோடி நன்மை பிள்ளைகள் பேரும் நன்றி அதை ஏற்றுக்கொண்டு நடந்திடுமே நீரும்.
மங்கியே போயிட்டு.
நடிப்புகளை பார்த்து விட்ட பாலகரே பேரும் நலம் பெறவே விடைபெறுவோம் வீடு நோக்கி நாமும். லால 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 லால.
சரி முடிஞ்ச. சரி சரி சரி, thank you thank you thank you thank you so much. சரி ஓகே. இன்னும் த அடுத்த பாடலாக எங்களுடைய தசுங்குட்டி அடுத்த ஒரு இந்த மேடைக்கு ஏறி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நீங்கள் இந்த அடுத்த ஒரு பாட்டுக்கு நீங்களும் ஆட போகிறீங்க, சரியோ? உங்களுக்கு பிடிச்ச பாட்டுக்கு நீங்கள் ஆடுறீங்க, சரியோ? அப்புறம் மாமா கோபம் வந்துடும். பிடிச்ச பாட்டுக்கு ஆடுறீங்க, சரியோ? ரைட், இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அப்புறம் என்ன வீடு வேலை பாட்டும் டான்ஸ்
அதான் இல்லை, நான் பார்த்து நீங்கள் செய்யுது ஆடுங்க. என்ன என்ன பாடுங்க ஆடுங்க.
என்ன பாடுமா?
என்ன பாடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாடு ஆடுங்க, ஆடுங்க. நெரும்பு ஆடுங்க டக்குன்னு.
இல்லாட்டி சசியா பாடுங்க ஒரு ஆள்.
என்ன ஆ நீங்கள் படிப்பீங்களா பாட்டு?
Come on baby, let's go.
Ah ah
ah
Come on baby.
ah அதில் பாட்டு படிங்க. அவர் ஆடு ஆடுவீங்களாண்ணே?
Come on baby.
ம்
பாடுங்க. Come on baby, let's go.
சரி ஆடுங்க. என்ன பாடு ஆடுங்க, உங்களுக்கு
படி பாடுங்க,
என்ன பாட்டு?
தெரிஞ்ச பாட்டுக்கு ஆடுங்க.
தெரிஞ்ச பாட்டு காடு.
நீ பாடல. Come on baby, let's go on the bullet.
சரி சொல்லுங்க. இல்லை ஆள் சரி வர, ஆள் சரி வரா, நீ சரி வரா.
இவளுக்கு இல்லை பாட தெரியாது, பாட தெரியாதல்ல அவன் ஆடுவான்.
நீங்கள் நேசரிக்கும் போறையில் நீங்கள் சரி வர மாட்டீங்க.
இல்ல. காத்துமே.
நீங்கள் வீடியோக்கும் வர வேண்டாம், போங்கோ போங்கோ, வீடியோக்கும் வர வேண்டாம், போங்கோ. அங்கால வழக்கப்பட்டுரும், அங்கால போங்கோ. சரி ஓகே, நாங்கள் இப்போ கழுவுவோம் நான் வீடு வாசல். சரி அஞ்சு பாருங்க, பக்கெட்டுக்கு அவன் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து அம்மா வச்சுட்டா. சரி அம்மான்ற ஜீரா என்ன ஓகே தானே? ரிங் இது வேண்டியாச்சா? சேபெக்ஸ் சேபெக்ஸ் ஓகே. தண்ணியில் அள்ளி ஊற்றுங்க.
முதல் நான் ஒரு அதை கூட்டிட்டு நாங்கள் திருப்பி போட்டு
இது ஆ மா வடிவேல நாங்கள் துப்ப கூட்டினோன்னா புறவாப்பம்மா. வாங்கோ தசின் வாங்கோ, கவனமா வழுக்கப்பட்டு மண்டை விழுந்துருவோம்.
ஓ வேணும் வேண்டாம் ரின்சோம் போட போகிறோம்.
கவனமா நைஸாக மெல்லமாக வரணும், வழுக்கப்பட்டுருவேன். ஓ ஓ கொண்டாங்க
நான் வந்து
கொண்டாங்க, முதல் காலுக்கு ஊற்றுங்க. ரைட். ஆ மாமான காலுக்கு ஊற்றுவோம்.
கோயிலுக்கு கோபுரம்.
ம் சரி. அம்மா என்ன தண்ணி ஊற்றவோ?
போங்க போங்க, நான் தண்ணி ஊற்றிட்டேன் ரின்சோ
ஆ உள்ளுக்கு அப்படி கழுவோம் இல்லாடா வேணே. இங்கே இதுலேயே மக்களை நீங்கள் பார்க்கணும், பழையா பாருங்க.
ஊற்றுங்க.
இல்லையம்மா ஒரு கதை உண்டு. இந்த டிவியை வந்து நினைப்பீங்க, எங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு பெருசு இல்லை. டிவியும் கழுவுவோம். என்ன டிவியும் கழுவு தான் நீட்டாக இருக்கும்டா. என்ன என்ன வடிவாக இருக்கணும். என்ன நாங்கள் அப்படித்தான் டிவியே எல்லாம் ஃபுல்லாக கழுவுவோம். சரியோ?
அந்த டிவி அந்த டிவி அந்த டிவி அந்த டிவி அந்த டிவி
ரிஞ்சோவோட டிவியை கழுவு தசியா போ. ஆ ஓ அதுவும் கழுவ போகிறோம். இந்தா இந்தா வேர்.
ஊத்தாத, அது பாவிக்கலாம்.
ஆ இந்தா தசியா கழுவு. தசியா ரிஞ்சோ போட்டு கழுவு அந்த டிவியை கொஞ்சம் வெள்ளையாக வேறு. என்ன ஆமாம் டக்குன்னு ஆமாம் டக்குன்னு கழுவுங்க.
ஓ போட்டு விடு.
விடுவாச சரியில்லை. இல்லை ரெஞ்சோட ரெஞ்சோட ஏன்டா இல்லை சரியில்லை தானே.
விண்டோ விண்டோடு
இந்தா ரைட் ரைட்
டிவி வேலை செய்யுது.
ரைட். கோணுக்கெல்லாம் கோணுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிற அந்த டஸ்ட்லாம் எடுக்கணும் அதுதான். என்ன ஸ்பீக்கருக்கெல்லாம் ஜீரா நான் தவறுனே போய் இல்லைண்டே.
போட்டாங்க போட்டாங்க.
ஆ இது இது ஜீரா நான் டிவி என்ன தண்ணியாக கழுவலாம் தானே என்ன?
ஓ இல்லாட்டி சேவிஸ் போடலாம் கொண்டு சேவிஸும் போடலாம் கொண்டு சரி.
ஆ என்னண்ணே? இல்லை அதான் இல்லை நான் தண்ணியால் கழுவினா ஓகே, ஆனால் கொஞ்சம் புதுசாக இருக்குமே இல்லை.
அந்த
அந்த டிவி அப்புறம் கடைசியாக கழுவோமே. ஆமாம் தண்ணி ஊற்றின்னு விட்டேன் நான். நீங்கள் கழுவுறதுக்கா?
நாங்கள் கசக்கினா தான் நான் ஊற்றலாம்.
ஆ சரி. ஆமாம் ஊற்றுறேன் அப்பையா.
ஊற்றினா நீங்கள் உறைஞ்சலாமா போடும்.
ஆ
வீட்டை
அம்மா நீங்கள்லாம் பேச செய்யணும் விட இல்லை சரியோ. அப்புறம் வீடியோ பார்க்குறவங்கள என்ன கண்டவாடுக்கு பேச வேணும். ரூபம் பேச இருக்கண்டா. நீங்கள்லாம் சொன்னீங்க வடிவா நான் கழுவுறேன். என்ன ரிங்ஸோ போட்டாங்களா சேவெக்ஸ்.
வீட்டை
இப்போ ஜெயராசனுக்கு எத்தனை வயசு?
உங்களுக்கு என்ன தெரியலையோ?
ஐம்பது. என்ன உப்பே கண் பார்வை கொஞ்சம் பிரச்சனை.
இப்ப பார்வை தெரியலேன்றேக்க.
என்ன வாழ்க்கை நான் போக முடியாட.
சரி, நீங்கள் அங்கே தண்ணி ஊற்றி கொண்டு வாங்க.
அது தெரியலையோ?
ஆ கண் பார்வை கொஞ்சம்
தெரியா?
இப்போ இங்கே ஊத்தாங்க, அங்கே மேலே ஊற்றி கொண்டு வாங்க.
சிக்கன். நான் மேலே இருந்தா புறங்க வரேண்ணா. புறங்க சத்தம் போடாடா.
வழக்கும் சசிக்கா
தசியா வழக்கம் செல்லம். இங்கே பாருங்க கிட்ட. ஆமாம் சேவக்ஸ் எடுங்க.
சேவிங்ஸ் போடுறா.
ரைட். எப்படி தண்ணி வடிந்து பார்த்தீங்களோ?
சசின் கொட்டா வச்சுக்கோங்க.
கிட்ட வந்தால் என்ன பாருங்க.
இந்த மாதிரி
ஆ இங்கே அரவி இங்கே எப்படி வந்து பாருங்க எப்படி பாயுதன்.
இந்த மாதிரி தந்தோம் இல்லை.
வீடு நீர்வீழ்ச்சி.
ஆ இதோ இங்கே எங்களுக்கு தேவையில்லாத கதையை கதைச்சா தெரியும் தானே. வீடியோ எடுத்தோன்னு இருக்கிற பார்க்க மாட்டேன் நான் பிறகு. உண்மையாக மக்களே என்ன தான் காய்ச்சாலும் ஆள் ஒன்றும் கோவிக்க அறிவும் நாங்களும் தெரியும் அவங்களுக்கு பெம்பளை தான் கதைக்கிறது என்ன. ஆனால் என்ன மச்சான் சொல்லு பாப்போம். மச்சான் மச்சான் தெரியும் தானே மச்சான். ஆளுக்கு தண்ணியில் கண்டம். ஆமாம் சரியா ஊற்றணும்.
அவனை கூப்பிட்டாங்க.
ஆ ஆமாம் கொண்டானேம்மா நானும் இதன்ற
என்ன வெளிக்கிட்டு நிற்கிறார்?
வா வா பக்கம் வா.
அது அங்க போறாக்கு தெரியும்.
வந்துடுச்சு பாப்பா.
ரைட் ரைட் ரைட். எங்கே எங்கே போகிறீங்க தச்சங்குட்டி?
சாசி
அங்க
ஆ
எங்க டவுனுக்கோ
இத பார்க்க ஒரு உருவம் கீறின மாதிரி இருக்குது.
சுக்கு கிட்ட போக போறீங்க?
பெரியம்மா நிறைய போறேன்.
போட்டும்.
பெரியம்மா நான் டவுனுக்கு போறேன்.
வீடு வாசலில் வந்து துப்புரவா வச்சுருக்கோம் சரியோ?
அப்பதான் வடிவே.
ரைட் அங்கால அப்படி போவோம் கொஞ்சம் கொஞ்சம் அறக்குது. தச்சும் பழுக்கு போட்டு மண்டை உடஞ்சிருவான்.
சரியா போங்க, தண்ணி ஊற்றுறேன்.
இங்கால
போங்க போங்க, கொஞ்சம் உடஞ்சிட்டேன்.
என்னம்மா?
இருக்கட்டும், தண்ணி எடுத்துட்டு
ஓ கொஞ்சம் சரியோ?
இந்த இதை இந்த இதுவும் போகும். தண்ணி இழுத்துட்டு உடஞ்சி ஒரு ஒரு தான் ஒரு இல்லை.
அங்க போகுது அப்படியே.
சரி அம்மா அப்படி
ம்.
சசின் வராதேங்கோ.
இங்கே இதெல்லாம் களை கொண்டு இங்கே கிடக்குற தட்டு போதும் பாருண்ணா.
ஓ அங்கே தட்டை கலை கொண்டு
ஒரே பேசினால தண்ணியை ஊற்றிட்டான் இல்லை மேடம்.
தம்பியாக நின்றால் இந்த இடத்துல
பாருண்ணா.
சண்டை தானே.
அம்மா.
ரைட் அது தண்ணி அப்படியே வரும். ஓகே தசி என்ன சரிங்க விடுங்க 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 சும்மா
அது
பாருண்ணா. போகிறோங்க வாரம் ஒரு நிமிஷம்
சாமி
வார அதுக்கு தட்டுக்கு மோக்கா.
படிப்படிக்க ஊற்றுதானே இல்லை.
ரைட் அம்மா அதுக்கு தண்ணியை வலிச்சு விடுங்க.
ஆமாம், வடிகட்டும் படி
கலக்குது இதுதான் கலக்குது வருது.
என்ன ஊற்றேனே?
ஊற்றி
ஆமாம் அப்படியே கீழே இறக்கி விட்டுருக்கலாமே தண்ணியை அங்கால.
இங்கே போங்க.
அங்கே எதுவுமே ஊற்றிக்கிட்டு.
அங்கே அதில் சரி, அங்கே ஊற்றியாச்சு, அங்கே ஊற்றியாச்சு.
ஆ இந்த இதுக்கு கொடுங்க, இந்த வாழை கொடுங்க, இந்த வாழை கொடுங்க, கண்ணாடி போடுங்க. எங்க இது?
ஆ
ஆ ஆ வாங்கோ பாருங்க மக்களே, பாருங்க உண்மையாக அந்த சின்ன வயசுலேயே பாருங்க மக்களே எப்படியெல்லாம் வேலை செய்யணுமெண்டு.
இங்க வே
இஞ்சால பாருங்க மக்களே, இஞ்சால பாருங்க. இஞ்ச தச்சுக்குட்டி தச்சுக்குட்டி
அம்மா அந்த தண்ணியை அவுட்டு விடுங்க.
ஆ அம்மா கூட்ட
தச்சு, நீங்கள் சின்னல்லே குழப்படியே இல்லை இப்போ தான்.
பாட்டு பாடித்தான் வேலை செய்யணும்.
நீங்களும் வந்தா தான். ஆ நீங்களும் வந்தா தான் அங்கால அப்படி சைட் ஆகி தான் தான்.
ரைட், அப்போ நாங்கள் தண்ணி அடிச்சேன். சரி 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 ரைட். எப்படி
கடற்கரை வருது, தண்ணி வருது, கடற்கரை
சரி அந்த வேறு
ரைட்டா? பாலிகை இல்லை ஒரு தண்ணி.
அங்கே இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆ இந்த இந்த பக்கெட்டை கொஞ்சம் அடை அடை அடைக்கொண்டு போவேன்.
அடிச்சு அப்படியே
தச்சா கொஞ்சம் கொஞ்சம் விழுங்கோ, இந்த பக்கெட்டை கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து விடுவோம் பின்னுக்கு.
அப்படியே துணியால் ஓட்டுவோம்.
ரைட்டு, நான் தண்ணி ஊத்துறேன்.
ரைட் சரி, அப்போ தண்ணி தண்ணி காணும் உங்களை.
ஓ அங்கால ஆமாம், அது நான் அங்கால குசினி கழுவ போகிறேன்.
ஆ அப்போ இது என்ன என்ன இது?
நீங்கள் இவ்வளோ செய்தாலே போதும்.
கிச்சன்
அப்புறம் அந்த அப்போ கிச்சன் கிச்சன் எல்லாம் புறா கழுவோமே, வீடியோ முடிச்சு விடுவோம் அப்போ நாங்கள்.
ஓ கிச்சன் கழுவோம். ஓ ஓ இப்போ வீடியோ முடிப்போம்.
ஓ அப்போ இதை வந்து இந்த இந்த கிச்சனை கொண்டு போகிறீங்களா அப்போ?
ஓ கிச்சனை கொண்டு போகிறோம்.
ஆ சரி பாருங்க பாருங்க பாரு.
இல்லை இந்த தண்ணியை வேணாம் அலாசி ஒரு கொஞ்சம் இதை ஊற்றுவோம்.
பையா பையா
சரி இங்கே கொண்டா அங்கே சொக்கு கொண்டாந்து சரி.
அப்படியே கண்ணாடி
அதெல்லாம் இது டேபிள் தான் கண்ணாடியை கிடக்கட்டும் முடுங்க.
கண்ணாடி தண்ணி ஊத்துது.
மேலே.
ரைட், அது கிடக்கட்டும். அப்புறம் கடைசியாக தங்களை ஒன்று முடுங்க. தச்சுனுங்க இதை பிடிங்க சொல்லக்குட்டி. சரியா தனியாக ஊற்றி விடா அப்போ கிச்சனி கிச்சனை போகக்கூடிய மாதிரி.
ஓ சரி
ஓ கடற்கரை
ரைட்,
கழுவியாச்சு.
அங்க இருக்கு தண்ணி. இங்க வருது.
சரி அதாங்க வெளியில.
அது அப்படியே அது வெளியில் போயிட்டு. ரைட், ஏ நம்ம கிச்சனும் இல்லை கழுவப்புறா இப்போ எல்லாத்துக்குமே இதில் மினக்கட்டணுண்டா இந்த வேலையில் ஒன்றும் பார்க்கல அப்புறம் நான்.
ஓமா சரி சரி
ரைட்
ஆமா, நான் செய்யறேன். உங்க அறைக்கு போறேன்.
சரியோ சரியா அப்போ அப்போ தட்டியாச்சு அங்கெல்லாம்.
சசி நீங்களாம். ஓ
சரி சரியா கிளியர் காடா. சரியா வீடியோ முடிப்போமே. சரியா தச்சன் வாங்க.
சசி வாங்க.
சரி மக்களே, தச்சனை தூக்குங்கம்மா.
இதில் கொஞ்சம் பிளாட்டில் விடுங்க.
இல்லை இல்லை வலிக்கப்பட்டு வேணும், தூக்குங்கம்மா தூக்கு. தும்பு தடி தாம்மா, நான் வச்சுக்கிறேன் தும்பு தடி. சரி
ம்
சரி சரி ஓகே மக்களே, அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா என்னதுக்கு அப்படி முடிக்க போகிறோம்னு சொன்னால் உள்ளுக்கையுமே வந்து கிச்சனும் கூட நாங்கள் அப்படியே வந்து கழுவி விட இல்லை நினைக்கிறேன் நம்ம. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாமாக்கள் வீட்டை வந்து அம்மாக்களும் வந்து போக வேண்டி கிடக்கு.
ஓ
அப்போ இந்த விராந்தி எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ கழுவி விட்டுக்கோம். கொஞ்சம் ஒன்றாலும் காய வேணும் என்ன மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை வந்து போட்டால் தான்
காய்
காய சரியாக இருக்கும். உண்மையில் ஏகப்பட்ட சாமான் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வெளியில் எடுத்து வச்சுக்கோம். கட்டிலேருந்து பாக்ஸிலேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் வெளியில் வச்சுருக்கிறோம். அப்போ தெரியும் தானே நாங்கள் எல்லாத்தையும் காட்ட நாங்கள் வந்து விரும்பல. அப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஃபஸ்ட்டுக்கு இது எல்லாத்தையுமே காஞ்சக்கப்புறம் கட்டில்கள் பாக்ஸ் செட்டுலேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்குமே நம்ம.
வச்சு மாதாக்கு என்ன வந்தவ பதிவு செய்யலும் செய்து வரோம்.
அதை பிறகு நாங்கள் நாளைய காணொலியில் நாங்கள் அதை காட்டுவோமே நம்ம. அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். ஜெயராசனம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய மாதிரி இல்லை, வீடியோக்களை கூட இப்போ எல்லாமே வந்து ஆள் கேட்டால் கூட வர்றாரு இல்லை, என்னமோ தெரியலை. இப்போ அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூச்ச சுவாதம் ஒன்று வந்தபடியாக கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு. என்ன வீடியோக்களுக்கு ஆள் சூப்பராக வருது இல்லை, வீடியோ எடுக்க போகிறோண்டாலே ஆள் மறையுது. என்ன அப்போ தஸ்தியா என்ன இதை குறித்து யோசிக்கிறீர்கள் இந்த வீடு வாசல் கழுவினை பற்றி?
நல்லது. வீடு வாசி கழுவினது.
என்ன ஆ
அடுத்தது கடல் மாதிரி பாய்ச்சது தண்ணி.
ம் வேறு
சந்தோஷமே இருந்தது.
சந்தோஷமா இருந்தேன்.
அப்போ நாளைக்கு என்ன கோயிலுக்கு போயிலு?
நாளைக்கு பின்னேரம்
அம்மா
எல்லாருமே தீர்த்தத்துக்கு போக
ஓகே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வ இன்றைக்கு ஆ ஆட போகிறீங்க.
போறேன். அம்மா
நாளைக்கு தீர்த்தது போவோம், நல்லா இருக்கும். கடற்கரை போவோம். உங்களோட உங்கள் நீங்கள் உங்களோட அப்பா உங்களோட அம்மா நாங்கள் எல்லாரும்.
அதுதான்
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வளர கையில் இன்றைக்கு வந்து தேர், நாளைக்கு வந்து தீர்த்தம்.
அட நாளைக்கு மாதா.
அப்போ நாளைக்கு தான் நானும் வந்து தீர்த்தது தான் நானும் வந்து வெளிக்கிட போகிறேன்.
எல்லாரும்
அப்போ அம்மாவுக்கு மாதிரி ஒரு ஐடியா இருக்கும் தீர்த்தது இல்லையே?
இல்லை.
மாதா மாதா.
சரி. ஆ ஆ அம்மா வந்து நான் நிற்க மாட்டேங்க.
நீங்கள்
நான் சில நேரங்களில் எனக்கு தெரிஞ்ச நான் போ ஒவ்வொரு வருஷம் வந்து வளர கோயிலுக்கு வந்து தீர்த்தத்துக்கு தான் நான் கூடுதலாக போகிறேன்னா, இப்போ வார வருஷம் இந்த நாளைக்கு கூட தான் சில நேரங்களில் நான் நிற்கிறேன்னு தெரியாது. அது அது என்னமோ தெரியாது.
லேட்டாக போவீங்க.
அது நாளைக்கு நடக்கிறத வந்து நாளைக்கு தான் தெரியும். நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் வாய் வார்த்தையால் வந்து நாங்கள் சொல்லக்கூடாது. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து உறவுகளை முடிச்சுக்கொள்ள. உண்மையில இந்த கடிகாரத்தை பாருங்கள், இன்னொரு அழகாக இருக்குன்ற மாதிரிக்கு ஓட பண்ணி எடுத்தீங்களாம்மா?
போன வருஷம் பிறந்த நாள் கிஃப்ட்டு செந்து ரெண்டு.
ஆட்டு ஆ செந்துரண்டே அதை நான் பார்த்து எனக்கு வந்தேன் இந்த மாதிரிக்கு. அப்போ உறவுகள் ஓகே உறவுகள் வீடியோ வந்து நாங்கள் ரெண்டு மூணு நாளாக வந்து வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்யலை. ஒரு தடவை வந்து குறைக்க வேணாம், கொஞ்சம் சமாளித்து பாருங்க. தெரியும் தானே எங்களுக்கும் வந்து ஒரு சில வேலை பிசியல் ஒரு சில ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காரணங்கள் இருக்கும். வீடியோ வந்து பதிவு செய்யாட்டால் அதை வந்து நீங்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க பார்க்கணும். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு காணொலியில் வந்து உங்களை நாங்கள் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிற உறவுகள். பாய்.